ஏ இதுவரை நான் எத்தனையோ கூட்டம் நடத்திருக்கேன்டா அதெல்லாம் பார்த்தா அவன் பயந்துருக்க மாட்டான் பயந்துருக்கான் பயந்துருக்கேன் மேடம் நான் விவசாயிக்கு போட்டான் மீனவருக்கு போட்டான் மானவருக்கு போட்டான் போக்குவரத்து தொழிலாளருக்கு போட்டான் ஆசிரியருக்கு போட்டான் ஆ தேவேந்திரக்கு வெளியேத்துறான்ட்டு தேவரி அருவி பேசுகிறான்னுடா டவுன் அம் பேசுகிறாந்தா வண்டியம் பேசுகிறாந்தா எல்லாரும் பேசுறாங்க அங்க என்ன பண்ணும் ஈரக்குலை ஏறி இறங்கும் ஒரு திரவு அய்யோ அய்யோ இதாண்டா இதாண்டா முன்னவர்கள் கண்ட கனவு இதுதான்டா நம்ம முன்னவர்கள் கண்ட கனவு யாரு மேல கீறி நாளும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தான் நம் தாத்தன் பட்டுக்கோட்டை பண்ணது இதுக்காக தாண்டா ஓ இங்கு வளர்ந்த மூங்கில் மரம் ஒன்ன ஒன்னு பிடிச்சிருக்கு ஒழுங்காக குறுத்து விட்டு கிட கிளையா விடிச்சிருக்கு ஒட்டாம ஒதுங்கி நின்னா உயர முடியுமா எதிலும் ஒற்றுமை குழந்தது வளர முடியுமான்னு பாடுனது உனக்கும் எனக்கு தாண்டா உனக்காக எனக்கு சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகவிடும் சாதிய கொண்டவன் இறைவனை வழிபடவே அறுகதையற்றவன்கை உயர்ந்தது உழைக்கிறகை தார்ந்தது என்ற எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது இறைவனுக்கு முன்பு இரு தரமும் இணைத்துத்தான் வழிபடுகிறோம் அப்போது மானுட பிறப்பிலே எல்லோரும் சமம் என்ற எண்ணம் எல்லோருக்கும் வரவேண்டும் என்று நமக்கு போதித்தவன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தவர் நம்முடைய தாத்தா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தங்கையில் தம்பிகள் புரிந்து கொள்ள வேண்டும் எங்கடா வந்தது நமக்குள்ள பிளவு எவ்வளவு வந்தது இந்த திராவிட இந்திய அரசியல் சூழ்ச்சியால் வந்ததிரான்